டுடே கிளாஸ் என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீவியஸ் கிளாஸோட கண்டினியூஷன், ஓகேங்களா? லாஸ்ட் கிளாஸ் நம்ம சில டாபிக்ஸ்லாம் முடிக்கலை, அதோட கண்டினியூஷன் பார்த்துட்டு தென் சம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு then next டாப்பிக்கான salient features of the Indian constitution பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன ஃபஸ்ட்டு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி, ஓகேங்களா? டெமோக்ரஸின்றது மக்களாட்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த டெமோக்ரஸின்ற வார்த்தை வந்து எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா க்ரீக் வேர்டில் எடுத்திருப்பாங்க. அதுக்கு என்ன மீனிங்னா demo means people, cracy means rule, ஓகேங்களா? அதாவது பீப்புள் ரூல், ஓகேங்களா? மக்களாட்சி என்றதான் நம்ம டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லியிருப்போம், ஓகேங்களா? இந்த மக்களாட்சி என்ற சொல் கிரேக்க வார்த்தைகள் டெமோஸ் மற்றும் இரண்டு சொற்களிலிருந்து கிரேசி என்ற இரண்டு சொற்களிலிருந்து உருவானது, ஓகேங்களா? ஸோ இந்த டெமோக்ரஸி பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உலக அளவில் வேறு என்னென்ன ஆட்சிகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சின்னதாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா மொனார்கி, ஓகேங்களா? மொனார்கினா மன்னர் ஆட்சி அப்படின்பாங்க, ஓகேங்களா? மன்னர் ஆட்சி அப்படி இல்லைன்னா முடியாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆட்சி வந்து எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூகே பிரிட்டனில் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா அப்படின்னு அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆட்சியில் எப்படி இருக்குன்னா கிங்கு தான் ரூல் பண்ணுவாங்க, ஓகேங்களா? கிங்கு வந்து வராங்கன்னா தென் அடுத்து அவங்க வந்து இறந்துட்டாங்களோ இல்லை வந்து அவங்களோட ஆட்சி அவங்க உடம்பு போயிட்டாங்களோ அடுத்தது யார் வருவாங்கன்னா அவங்களோட பசங்க வருவாங்க, ஓகேங்களா? அடுத்து அவங்களோட சக்ஸஸர் வருவாங்க. தென் அவர் இறந்துட்டாருன்னா அடுத்தது யார் வருவாங்கன்னா அவரோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து ரூல் எப்படி இருக்கும்னா சக்ஸஸர் டு சக்ஸஸராக இருக்கும், ஓகேங்களா? மன்னர்லேருந்து மன்னரோட பையன், அவரோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். இதுதான் மொனார்கிக்கல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் இருக்கும், ஓகேங்களா? இது எப்படின்னா எல்லா மக்களும் என்னென்னா அந்த மன்னருக்கு வந்து அடிபடையணும். இதுதான் வந்து மன்னர் ஆட்சி, ஓகேங்களா? இது இன்னமும் சில கண்ட்ரியில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சவுதி அரேபியாவில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூகேல வந்து பார்த்தீங்கன்னா மொனார்கி, டைரக்ட் மொனார்கின்னு சொல்ல முடியாது, அங்கே கான்ஸ்டியூஷனல் மொனார்கி அப்படின்பாங்க, ஓகேங்களா? ஏன் கான்ஸ்டியூஷனல் மொனார்கி அப்படின்னு சொல்கிறோன்னா அங்கே மன்னரும் இருப்பாங்க, ஓகேங்களா? மன்னராட்சியும் நடக்கும். அதே சமயத்தில் சைமல்டேனியஸ்லாக பார்த்தீங்கன்னா தென் கவர்மெண்ட்டும் ஃபார்ம் பண்ணி prime minister plus council of மினிஸ்டரும் இங்கே வந்து இருப்பாங்க, ஓகேங்களா? அவங்க தான் ரூல் பண்ணுறது. Prime minister plus council of minister தான் ரூல் பண்ணுறது. பட் ஆனால் பேருக்குன்னு ஒரு ஆட்சி, மன்னர் ஆட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மன்னர் இருப்பாங்க, ஓகேங்களா? கிங் இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதை கான்ஸ்டியூஷனல் மொனார்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்தது மொனார்கிக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிக்டேட்டர்ஷிப் அப்படின்னு சொல்லி இருக்கும். டிக்டேட்டர்ஷிப்னா சர்வாதிகாரம், ஓகேங்களா? The entire பவரும் யார்கிட்ட இருக்குன்னா ஒரு ஆள்கிட்ட தான் இருக்கும், ஒருத்தர்கிட்ட தான் இருக்கும், ஓகேங்களா? அவர் ஆனால் அவர் மன்னர் பரம்பரை அந்த மாதிரி கிடையவே கிடையாது. தென் இது எப்படி ஆயிருக்குன்னா ஒரு புரட்சி மாதிரி வெடிச்சு அந்த புரட்சியிலேருந்து ஒருத்தரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பீப்புள் ஃபாலோ பண்ண இருந்திருப்பாங்க. அந்த அவர் கீழே அவர் தான் என்ன பண்ணுவார், என்டையர் கண்ட்ரியும் வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. It is ஒரு ஃபார்ம் ஆஃப் என்னன்னா ஒரு மிலிட்ரி ரூல் மாதிரியே சொல்லலாம், ஓகேங்களா? இதுக்கு வந்து சரியான எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹிட்லர் இருக்கார்ல, ஜெர்மனியில் உள்ள ஹிட்லரு, தென் முசோலினி, தென் இப்போ வந்து நார்த் கொரியாவில் உள்ள பிரசிடென்ட்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் வந்து டிக்டேட்டர்ஷிப், ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த டிக்டேட்டர்ஷிப்புக்கு உண்டான எக்ஸாம்பிள், ஓகேங்களா? தென் ரிபப்ளிக்னு பார்த்தீங்கன்னா, ரிபப்ளிக்னா நம்ம குடியரசு ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? குடியரசு ஆட்சினா எப்படின்னா ஒருத்தரை நிப்பாட்டி நம்ம நாட்டோட தலைவரை நம்ம மக்களே ஓட்டு போட்டு வின் பண்ணி ஜெயிக்க வைக்கிறது தான் ரிபப்ளிக், ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஃபஸ்ட்டு இந்த ரிபப்ளிக் இருந்துச்சுன்னா நம்ம அமெரிக்காவில் தான் இந்த ரிபப்ளிக், ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனிச்சு. நம்ம இந்தியாவும் இந்த ரிபப்ளிக் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம், ஓகேங்களா? நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரிபப்ளிக்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? டைரக்ட் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு விஷயமே, ரிபப்ளிக்குன்ற விஷயமும் நம்ம நாட்டில் இருக்குது, டெமோக்ரஸின்னு ஒரு விஷயமும் நம்ம நாட்டில் இருக்குது, ஓகேங்களா? பட் ஆனால் அது எதுவுமே டேரெக்டாக கிடையாது. ஏன் டேரெக்டாக இல்லைன்னு நான் சொல்கிறேன்னா, நம்ம இந்தியாவில் வந்து நம்ம ஓட்டு போடுறோம், ஓகேங்களா? நம்ம ஓட்டு போட்டு எம்பி எம்எல்ஏஸை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுக்க முடியுமே தவிர ஒரு பிரசிடென்ட், நாட்டோட தலைவரை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்க முடியாது, ஓகேங்களா? நம்ம நாட்டோட தலைவர் யார்? பிரசிடென்ட், ஓகேங்களா? குடியரசுத் தலைவர், ஓகேங்களா? அவரை நம்ம டேரெக்டாக தலைவர் தேர்ந்தெடுக்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து எம்பிஸுக்கு ஓட்டு போடுவோமா, தென் எம்எல்ஏஸுக்கு ஓட்டு போடுவோமா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரசிடென்ட்டோட எலெக்ஷனுக்கு அவங்க தான் போயிட்டு ஓட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவாக யார் இருப்பாங்கன்னா எம்பி எம்எல்ஏஸ் தான் இருப்பாங்க, ஓகேங்களா? அவங்க போய் பிரசிடென்ட்டுக்கு ஓட் பண்ணி அவங்கள வந்து நம்ம நாட்டோட தலைவராக அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம இந்தியா ஃபாலோ பண்ணுறதுன்னா இன்டைரக்ட் டெமோக்ரஸி, தென் இன்டைரக்ட் ரிபப்ளிக்ஸ்லாம். இன்டைரக்ட் டெமோக்ரஸி மீன்ஸ் எப்படின்னா, நம்ம வந்து ஒரு பில்லு கொண்டு வரணும், ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னா நம்ம டேரெக்டாக நம்ம பண்ண மாட்டோம், ஓகேங்களா? சேம் தான். என்னன்னா நம்ம எம்பி எம்எல்ஏஸ்க்கு வந்து பவர் கொடுத்துட்டோம். அந்த எம்பி எம்எல்ஏஸ் என்ன பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்லேயோ ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோ நம்ம சார்பாக அவங்க வந்து ரெப்ரசன்டேட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பில்லையோ சட்டத்தையோ கிரியேட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? இதுதான் வேர்ல்டு லெவலில் ஃபாலோஸ் பண்ணுற சில ஆட்சிகள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா மொனார்கின்னு சொன்னேன். தென் அடுத்தது என்ன சொன்னேன்னா டிக்டேட்டர்ஷிப், அடுத்தது ரிபப்ளிக், அப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணுறதை வந்து டெமோக்ரஸி, ஓகேங்களா? India is the one of the democratic country தான், ஓகேங்களா? தென் அதே மாதிரி உலக அளவில் என்னென்ன டெமோக்ரஸி கண்ட்ரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ இருக்குது, தென் ஜப்பான் இருக்குது, தென் சவுத் கொரியா இருக்குது, தென் இந்தியா. இது மாதிரி டெமோக்ராட்டிக் கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரி இருக்குது. பட் இந்தியா வந்து one of the world's largest democratic country அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? தென் டெமோக்ரஸியில் என்னென்ன டைப் இருக்குன்னு பாருங்களேன். டைப்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி, ஓகேங்களா? மக்களாட்சியின் வகைகள். ஃபஸ்ட்டு வந்து பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி, ஓகேங்களா? அரசியல் மக்களாட்சி. இந்த பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி தான் நான் சொன்னேன்ல, நம்ம ஓட்டு போடுறோம், அந்த ஓட்டு போட்டு நம்ம எம்பி எம்எல்ஏஸை தேர்ந்தெடுக்கிறோம்ல, இதெல்லாம் அந்த பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி, ஓகேங்களா? தென் சோசியல் டெமோக்ரஸின்றது சமூக மக்களாட்சி, ஓகேங்களா? தென் இண்டஸ்ட்ரியல் டெமோக்ரஸி, தொழில்சார் மக்களாட்சி. தென் எக்கனாமிக் டெமோக்ரஸி, பொருளாதார மக்களாட்சி. இந்த எக்கனாமிக் டெமோக்ரஸி தான் எப்படின்னா, நம்ம வந்து ஒரு டாக்ஸ் பே பண்ணுறதுலேருந்து பட்ஜெட்லாம் நம்ம போடுறாங்களா, இந்த பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாருக்கிட்ட இது பண்ணுறோம், எம்பி எம்எல்ஏஸ் இது ரெடி பண்ணுறோம், அவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து உள்ளே அனுப்புகிறோம். அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்ஜெட்டு, நமக்கு தேவையான ஸ்கீம்ஸ், நலத்திட்டங்களை வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா இன்டெரக்டாக கொடுக்குறாங்க, ஓகேங்களா? Then totalitarian democracy, then radical democracy, ஓகேங்களா? தீவிர முன்னேற்றவாத மக்களாட்சி, ஓகேங்களா? தென் பெப்ளிசெட்ரி டெமோக்ரஸி, பொது வாக்கெடுப்பு முறை மக்களாட்சி. ஆக்சுவலாக இந்த பெப்ளிசைட் டெமோக்ரஸி இருக்குல்ல, டெமோக்ரஸிலேயே என்ன சொல்லுவாங்கன்னா சில இது சொல்லுவாங்க, வாக்கெடுப்பு முறைகள்லாம் இருக்குது, ஓகேங்களா? பெப்ளிசைட் அப்படின்பாங்க, பொது வாக்கெடுப்பு, அதுக்கப்புறம் ரெஃபரண்டம் அப்படின்லாம் சொல்லி சில வார்த்தைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான சட்டங்கள், ஓகேங்களா? நமக்கு தேவையான ஒரு ஸ்கீம்ஸு, இல்லை ஓகேங்களா, இந்த ஒரு ஆக்டு இது மாதிரி வேணும் அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை டேரெக்டாகவே வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த பவர்ஸை கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? நான் எப்படின்னா ஒரு அதுக்கு ஒரு ஓட்டு எடுப்பு போவாங்க, ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து உதாரணத்துக்கு இப்போ சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் பில் வந்து நம்ம இந்தியாவில் ரீசெண்டாக வந்து பாஸ் பண்ணாங்க, ஓகேங்களா? இது வந்து நான் யார் பாஸ் பண்ணியிருப்பாங்களோ பார்லிமெண்ட்டில் எம்பி எம்எல்ஏஸ் வந்து பாஸ் பண்ண எம்பிஎஸ் வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பெப்ளிசைட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள்கிட்டயே என்ன பண்ணிடுவாங்க, அந்த பவர்ஸை கொடுத்துருவாங்க. மக்களுக்கு வந்து ஒரு ஓட்டு எடுப்பு வைப்பாங்க. எப்படின்னா வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு எடுப்பு எடுப்பாங்க. அந்த ஓட்டில் வேணும்னா அந்த பில்லு அந்த சட்டமும் வரும், வேணான்னா அந்த பில்லு வராது, ஓகேங்களா? இதுதான் பெப்ளிசைட்டு, ரெஃபரண்டம் அப்படின்லாம் சொல்லி நிறைய வார்த்தைகள் இருக்குது டெமோக்ரஸியில், ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த பெப்ளிசைட்டரி டெமோக்ரஸியை வந்து எந்த கண்ட்ரீஸ்லாம் ஃபாலோ பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாண்ட் இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெப்ளிசைட்டரி டைப் ஆஃப் டெமோக்ரஸியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ டெமோக்ரஸினா என்னன்னா மக்கள் ஆட்சி. அங்கே வந்து யாருக்கு அதிகமாக பவர் இருக்குன்னா மக்களுக்கு தான் பவர் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் நம்ம இந்தியா ஃபாலோ பண்ணுறது என்னன்னா டைரக்ட் டெமோக்ரஸி கிடையாது, ஓகேங்களா? இன்டைரக்ட், ஓகேங்களா? மறைமுக மக்களாட்சி தான் நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? எப்படின்னா நம்ம வந்து எம்பி எம்எல்ஏஸை வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட பவரை கொடுத்து அவங்கள பார்லிமெண்ட்டுக்கோ சட்டமன்றத்துக்கோ அனுப்பி அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, நமக்கு பதிலாக அவங்க வந்து சட்டத்தை கிரியேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இதுதான் டெமோக்ரஸியோட இது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி என்னன்னா இது வந்து இந்த 4 பில்லர்ஸ் தான் ரொம்ப முக்கியமான விஷயம், ஓகேங்களா? ஒன்று லெஜிஸ்லேட்டிவ், அப்புறம் executive, then judiciary, then free media, ஓகேங்களா? இது எப்படி சொல்லணும்னா இப்போ இந்த 3 ஆர்கன் இருக்குல்ல, அந்த லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, அதாவது சட்டத்துறை, அப்புறம் வந்து நீதித்துறை மற்றும் வந்து நிர்வாகத்துறை, ஓகேங்களா? இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ள இன்டர்லிங்க் ஆயிரும், ஓகேங்களா? இப்போ லெஜிஸ்லேச்சரில் வந்து ஏதாவது தப்புனா யார் வந்து கேட்பாங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் கேட்பாங்க, ஓகேங்களா? அதை தென் எக்ஸிக்யூட்டிவ் ஏதாவது தப்பு பண்ணால் யார் கேட்பாங்கன்னா லெஜிஸ்லேச்சர் கேட்பாங்க, ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா ஜுடிஷியரி வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மூணுத்தில் யார் அதிக பவர்னா ஜுடிஷியரிக்கு தான் அதிக பவர், ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு ப்ரீவியஸ் இயரில் கூட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Who is the guardian of the constitution அப்படி இல்லைன்னா who is the custodian of the constitution அப்படின்னு கேட்பாங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட், ஓகேங்களா? இந்தியாவில் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட், ஓகேங்களா? ஸோ அவங்க தான் ஜுடிஷியரி தான் வந்து இந்த தலையிடுறது, ஓகேங்களா? எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து எதுவும் தப்பு பண்ணுறாங்க, மக்களுக்கு எதிராக வந்து ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணுறாங்க, மக்களோட அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்படுது அப்படின்னாலே யார் வந்து தலையிடுவாங்கன்னா ஜுடிஷியரி தான் வந்து தலையிடுவாங்க, ஓகேங்களா? இதை தான் ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி அப்படின்னுவாங்க. பட் ஆனால் இப்போ நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா மீடியாஸ், ஓகேங்களா? மீடியாஸ் வந்து மக்களோட குரலாக இருக்காங்க, ஓகேங்களா? இப்போ இந்த மூணுமே தப்பு, ஏதாவது ஒரு லெஜிஸ்லேச்சர் வந்து தப்பாக இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ்ஸில் வந்து ஏதோ அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை ஜுடிஷியரி வந்து சரியாக பண்ணல, ஓகேங்களா? ஜுடிஷியரி வந்து இண்டிபெண்ட்டாக இல்லை, ஒரு டிபெண்ட் பண்ணி இருக்காங்க, ஒரு கட்சியை சார்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா இதை கொஸ்டின்ஸ் யார் கேட்பாங்கன்னா மீடியாஸ் தான் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில், ஓகேங்களா, இந்த மாடர்ன் டைம்ஸில் என்னன்னா media is the fourth pillar of democracy அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த டயக்ராம் வந்து அதுதான் சொல்லுது, ஓகேங்களா? டெமோக்ரஸியை வந்து தாங்கி பிடிக்கிறது அந்த பில்லர்ஸ் தான், ஓகேங்களா? அந்த பில்லர்ஸில் வந்து என்னன்னா ஒன்று லெஜிஸ்லேச்சர், ஓகேங்களா? அது யார் அனுப்புகிறோம்னா நம்ம எம்பி எம்எல்ஏஸ் நம்ம அனுப்புகிறோம், ஓகேங்களா? அந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ் யாருன்னா ministers, prime minister, council of minister. இப்போ நான் கிளாஸில் போக போக நான் எடுப்பேன். இப்போ ஒரு மினிஸ்டர் இருக்காருன்னா அந்த மினிஸ்டர் எங்கேருந்து வந்திருப்பாருன்னா எம்பியாக இருந்து தான் வந்திருப்பார், ஓகேங்களா? ஸோ மினிஸ்டர் வந்து அக்கௌண்டபிள் டு லெஜிஸ்லேச்சர், ஓகேங்களா? அதாவது மினிஸ்டர் வந்து லெஜிஸ்லேச்சருக்கு வந்து அக்கௌண்டபுளாக இருக்கணும், ஓகேங்களா? அவர் என்ன ஆக்ஷன் பண்ணாலும் அவர் வந்து எம்பி எம்எல்ஏஸ்க்கு வந்து அவர் சொல்லி ஆகணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மினிஸ்டர்ஸுக்கு வந்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த பாருங்கள் டெமோக்ரஸியில் legislature, executive, judiciary, then media, ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மாடர்ன் டெமோக்ரஸி, ஓகேங்களா? அதாவது உலக அளவில் வந்து டெமோக்ரஸினா எப்படி இருக்கும், அதோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கான்ஸ்டியூஷன், ஓகேங்களா? எழுதப்பட்ட அரசியல் அமைப்பாக இருக்கும், ஓகேங்களா? எல்லா டெமோக்ரஸி கண்ட்ரிட்டும் எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ்ஏலையும் பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் ரைட்ஸ் அப்படின்பாங்க, ஓகேங்களா? அந்த பில் ஆஃப் ரைட்ஸில் அவங்க எழுதியிருப்பாங்க இந்த கான்ஸ்டியூஷன் இதுதான், இப்படி தான் நாங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ண போகிறோம், இப்படி தான் நாங்கள் வந்து எங்கள் நாட்டை வழி நடத்த போகிறோம், அரசு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரிட்டன் எழுதியிருப்பாங்க, ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஓகேங்களா? அதேமாரி அரசியலமைப்பு உத்தரவாதம் அளிக்கும் அடிப்படை உரிமைகள் மற்றும் மனித உரிமைகள், ஓகேங்களா? கான்ஸ்டியூஷன்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லா மக்களுக்கும் சில அடிப்படை உரிமைகள் கொடுப்பாங்க, தென் மனித உரிமைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள்னா என்ன, அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து ஃப்யூச்சர் கிளாஸஸில் பார்ப்போம், ஓகேங்களா? தென் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், ஓகேங்களா? செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னால் நான் சொன்னேன்ல லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆர்கன்ஸ் இருக்குல்ல, அந்த ஆர்கன்ஸோட பவர்ஸை வந்து பிரித்து பிரித்து வச்சுருப்பான், ஓகேங்களா? இப்போ லெஜிஸ்லேட்டிவ்னா அவங்க வந்து இந்தந்த பவர்ஸ் தான், அவங்களுக்கு இந்தந்த அதிகாரம் தான் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ்னா அவங்களுக்கு இந்தந்த அதிகாரம் தான் இருக்குது, ஜுடிஷியரினா இந்தந்த அதிகாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கும். லெஜிஸ்லேட்டிவ் அதிகாரத்தில் வந்து எக்ஸிக்யூட்டிவ்ஸால், அதாவது நிர்வாகம் பண்ணுறவங்க வந்து லெஜிஸ்லேட்டர் அதிகாரத்தை வந்து தலையிட முடியாது, ஓகேங்களா? அதேமாதிரி எக்ஸிக்யூட்டிவ்ஸ் பண்ணுறத லெஜிஸ்லேட்டிவ் வந்து தலையிட முடியாது, ஓகேங்களா? பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா தென் அது வந்து மக்களுக்கு எதிராக இருக்குது, அவங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸு அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா, இல்லை ஹியூமன் ரைட்ஸுக்கு வந்து எதிராக இருக்குன்னா யார் வந்து கேள்வி கேட்பா? இங்கே வந்து ஜுடிஷியரி வந்து கேள்வி கேட்பா, ஓகேங்களா? அவங்கவுங்களுக்குன்னு சில சில பவர்ஸை வந்து பிரித்து பிரித்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the point, ஓகேங்களா? அப்புறம் அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா freedom of opinion, speech, press and media, ஓகேங்களா? மத சுதந்திரம், அனைவருக்கும் சமமான மற்றும் பொதுவான வாக்குரிமை, கருத்து, பேச்சு, எழுத்து மற்றும் பத்திரிகை சுதந்திரம், ஓகேங்களா? இதுதான் நம்ம பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிகல் 19ல் வந்து இதுதான் இருக்குது. என்னென்னா ஃப்ரீடம் ஆஃப் தாட், ஓகேங்களா? Freedom of expression, ஃப்ரீடம் ஆஃப் ஒப்பீனியன் மாதிரி சில வார்த்தைகள்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சில சுதந்திரம்லாம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டெமோக்ரஸி கண்ட்ரியில் இந்த மாதிரி சுதந்திரம்லாம் இருக்கும், ஓகேங்களா? தென் ரிலீஜியஸ் லிபர்ட்டி, ஓகேங்களா? ரிலீஜியஸ்னால் மத சுதந்திரம், ஓகேங்களா? நம்ம நாட்டில் வந்து மத சுதந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 7 வகையான மதங்கள் இருக்குது, ஓகேங்களா? அங்கீகரிக்கப்பட்ட மதங்கள் பார்த்தீங்கன்னா 7 வகையான மதங்கள். ஆனால் நம்ம இந்தியா வந்து ஒரு பர்டிகுலர் மதத்தை மட்டும் தான் ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா இல்லை, ஓகேங்களா? எல்லா மதத்துக்கும் நம்ம இங்கே வந்து எஜுகேஷன்லையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, எல்லாத்துக்கும் நம்ம வந்து இங்கே உரிமை கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ இங்கே ரிலீஜியஸ் லிபர்ட்டி, மத சுதந்திரம் அப்படின்றதும் டெமோக்ரஸி கண்ட்ரியில் இருக்கும், ஓகேங்களா? Then equal right to vote, ஓகேங்களா? ஒன் பர்சன் ஒரு ஓட்டு, அதாவது வாக்குரிமை கொடுத்துருப்போம், ஓகேங்களா? அனைவருக்கும் சமமான மற்றும் பொதுவான வாக்குரிமை, ஒருவருக்கு ஒரு ஓட்டு மற்றும் வயது வந்தோர் வாக்குரிமை, அதாவது யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? இது வந்து ஏன் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஏன் இப்படி கொடுக்குறோன்னா, அந்த ஓட்டு போட்டால் தானே ஒருத்தங்களை வந்து ஜெயிக்க வைக்க முடியும். இல்லை நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்க வந்து ஆட்சிக்கு இல்லை கட்சிக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோன்னா நம்ம ஓட்டிங் மூலியமாக தான் கொண்டு வர முடியும், ஓகேங்களா? ஸோ இதுதான் features of the modern democracy. First one is written constitution. அடுத்தது constitutionally guaranteed basic human rights and fundamental rights. Then separation of powers. அப்புறம் freedom of opinion, speech, press and mass media. Fourth one is religious liberty. Fifth one is general and equal right to vote, ஓகேங்களா? யூனிவர்சல் அடல்ட் சஃபரேஜ் அப்படின்பாங்க. ரீவைண்ட் மாதிரி பண்ணுவோம், முக்கியமான என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீமைண்ட் பண்ணோம்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு சிலபஸ் எக்ஸ்பிளைன் பண்ணோம். இப்போது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கான்ஸ்டியூஷனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தென் சொசைட்டினா என்ன, ஸ்டேட்னா என்ன, கவர்மெண்ட்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் ஸ்டேட்டுனா அதில் என்னென்ன எலிமெண்ட்ஸ் இருக்குது, எத்தனை கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸ்டேட்னா 4 கூறுகள் இருக்கணும். People, territory, government and sovereignty, இந்த நாலுமே இருக்கணும். ஒரு ஸ்டேட்டுக்கும் சொசைட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம், ஓகேங்களா? ஸ்டேட்டுனா என்ன, சொசைட்டினா என்னன்னு சொல்லி பார்த்தோம். தென் அடுத்தது பார்த்தோன்னா ஸ்டேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தோம், ஓகேங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்றது பார்ட் ஆஃப் the state தான், ஓகேங்களா? தென் கவர்மெண்ட் வந்து டெம்பரரி தான், ஸ்டேட் வந்து பெர்மனன்ட், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சில பேசிக்ஸான விஷயங்கள்லாம் பார்த்தோம். Then functions of modern state, பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு பணிகள், பொருளாதார பணிகள் மற்றும் அத்தியாவசிய சேவைகள் வழங்குதல், இதெல்லாம் பார்த்தோம், ஓகேங்களா? சாவர்னிட்டியோட டைப்ஸ் பார்த்துருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டி ஃபேக்டோனா என்ன, டி ஜூரேனா என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம், ஓகேங்களா? அப்புறம் ஈக்குவாலிட்டினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஈக்குவாலிட்டியில் என்னென்ன டைப் இருக்குது, பொலிட்டிக்கல் ஈக்குவாலிட்டினா என்ன, பொலிட்டிக்கல் ஈக்குவாலிட்டினா ஓட்டிங் ரைட் போடுறது, ஓகேங்களா? தென் சோசியல் ஈக்குவாலிட்டினா என்ன, நேச்சுரல் ஈக்குவாலிட்டினா என்ன, ஸோ இந்த மாதிரி சில டைப்ஸ்லாம் பார்த்துருப்போம், ஓகேங்களா? தென் ஈக்குவாலிட்டி வந்து கான்ஸ்டியூஷனில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு சொல்லி ஒரு சாப்டர் மாதிரி இருக்கும். அதில் ஆர்டிகல் 14லேருந்து 18 வரைக்கும் ரைட் டு ஈக்குவாலிட்டியை பற்றி பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? தென் லிபர்ட்டினா என்ன, லிபர்ட்டி வந்து ஃபஸ்ட்டு எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா க்ளோரியஸ் ரெவல்யூஷன் அங்கேருந்து எடுத்திருப்பாங்க. தென் ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன்லேருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ லிபர்ட்டி மீன்ஸ் எப்படின்னா சுதந்திரம் தான், ஓகேங்களா? கட்டுப்பாடுகள் இல்லை, ஓகேங்களா? தென் லிபர்ட்டியோட டைப்ஸ் எல்லாமே பார்த்தோம். தென் எப்படி லிபர்ட்டி வந்து சேஃப்கார்ட் பண்ணுறாங்க, எந்தெந்த மூலியமாக நம்ம சேஃப்கார்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சில பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தோம். தென் அதுக்கப்புறம் லானா என்ன, ஓகேங்களா? அரிஸ்டாட்டில் சொல்லியிருப்பார், சட்டம் செயல்படாத நிலையில் மனிதர்கள் விலங்குகளாக மாறுகிறார்கள், ஓகேங்களா? ஒரு சட்டம்னு ஒன்று இல்லைன்னா என்ன ஆகும், இப்போ சார் எனக்கு லிபர்ட்டி இருக்குது, ஓகேங்களா? லிபர்ட்டி இருக்குது, நான் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ண முடியாது, ஓகேங்களா? அந்த இடத்துல தான் சட்டம்னு ஒன்று வச்சு நீ இந்த லிமிட்டுக்கு மேலே பண்ணக்கூடாது, அது வரைக்கும் உன்னோட லிபர்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ லாவில் என்னென்ன டைப்புன்னு பார்த்துருப்போம், ஓகேங்களா? So international law, criminal law, contract law, property law, human rights law, family law. So இந்த மாதிரி டைப்ஸ்லாம் எல்லாமே நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? அடுத்தது நம்ம லாவை வந்து எங்கேருந்து எடுத்துருப்போம்னு பார்த்தா, ஒரு விஷயம் வரும்னா அதை எங்கேருந்து நம்ம எடுத்துருப்போம்னா இந்த மாதிரி இடத்துலேருந்து தான் நம்ம எடுத்துருப்போம், ஓகேங்களா? கஸ்டம்ஸ், ரிலீஜியன், ஜுடிஷியல், ஓகேங்களா? ஜுடிஷியல் வந்து சில டிசிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம எடுத்திருப்போம். தென் லெஜிஸ்லேச்சர் வந்து சில லாஸை க்ரியேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? தென் சயின்டிஃபிக்காக ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம ஒரு லாவை வந்து க்ரியேட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம இதில் பார்த்துருப்போம். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப்னா என்ன, ஓகேங்களா? சிட்டிசன்ஷிப்பும் டெமோக்ரஸியும் எப்பொழுதுமே ஒரே நேர்கோட்டில் தான் செல்லக்கூடியது, ஓகேங்களா? இந்த சிட்டிசன்ஷிப்ன்ற வார்த்தை எங்கேருந்து எடுத்துருப்பாங்கன்னா க்ரீக்லேருந்து எடுத்திருப்பாங்க. தென் குளோபல் சிட்டிசன்ஷிப், நேஷனல் சிட்டிசன்ஷிப்லாம் பேசியிருப்பாங்க. தென் இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து சிட்டிசன்ஷிப்பை பற்றி பார்ப்போம், ஓகேங்களா? தென் ரைட்ஸ் என்னென்ன, டியூட்டிஸ்னால் என்ன, ரைட்ஸை வந்து எங்கேருந்து எடுத்திருப்பாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அந்த பில் ஆஃப் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்தோம், ஓகேங்களா? ஓகே, சிட்டிசன்ஷிப் பார்த்தோம், ஓகேங்களா? சிட்டிசன்ஷிப் மக்களாட்சியும் குடியுரிமையும் எப்போதும் ஒரே நேர்கோட்டில் செல்லக்கூடியது, ஓகேங்களா? இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து சிட்டிசன்ஷிப்போட இதை பார்ப்போம், ஓகேங்களா? Then rights and duties, then அதுக்கப்புறம் இன்னைக்கு கிளாஸில் வந்து மக்களாட்சி, ஓகேங்களா? மக்களாட்சின்றது என்னது? டெமோன்றது பீப்புள், கிரேசி மீன்ஸ் ரூல், ஓகேங்களா? இது மக்களாட்சி என்ற சொல் கிரேக்க வார்த்தைகள் டெமோஸ் மற்றும் இரண்டு சொற்களிலிருந்து உருவானது, ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ்லாம் பார்த்தோம், ஓகேங்களா? மொனார்கினா என்னது? முடியாட்சி, அப்படி இல்லைன்னா மன்னராட்சி, ஓகேங்களா? தென் டிக்டேட்டர்ஷிப், ஓகேங்களா? சர்வாதிகாரம், ஓகேங்களா? தென் ரிபப்ளிக் குடியரசு, தென் டெமோக்ரஸி, ஓகேங்களா? மக்களாட்சி. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம அதுக்குண்டான டிஃப்ரென்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்புறம் டைப்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். Political, social, industrial, economic, totalitarian, radical, plebiscite, இதெல்லாம் நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? தென் இப்போ சமகாலத்தில் மக்களாட்சி எப்படி இருக்குது, ஓகேங்களா? அதோட 4 பில்லர்ஸ் என்னென்னு பார்த்தோம். சட்டத்துறை, நிர்வாகத்துறை, அப்படி இல்லைன்னா நீதித்துறை, ஓகேங்களா? ஃபோர்த்து பில்லராக இப்போ என்ன இருக்குன்னா மீடியா இருக்குது, ஓகேங்களா? மீடியான்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் இந்த காலத்தில். டெமோக்ரஸின்னு ஒரு விஷயம் வந்து சஸ்டெயின் ஆகுறது, ஓகேங்களா? மீடியான்னு ஒரு விஷயம் இப்போ இல்லைன்னா டெமோக்ரஸின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஸோ மீடியாவோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? தென் அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம்னா ஃபியூச்சர்ஸ் ஆஃப் மாடர்ன் டெமோக்ரஸி பார்த்தோம், ஓகேங்களா? Then written constitution, constitutionally guaranteed human rights and fundamental rights, separation of பவர்ஸ்னால் என்ன, freedom of speech, press, media அதெல்லாம் பார்த்தோம். ரிலீஜியஸ் லிபர்ட்டினா என்னென்னு பார்த்தோம், ஓகேங்களா? யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ்னால் என்னென்னு பார்த்தோம், ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் வந்து ப்ரீவியஸாக என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா regarding the word fraternity in the preamble of the Indian constitution, choose the correct statement, ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா it leaves no room for regionalism. Option B என்ன சொல்லியிருக்காங்கன்னா it leaves room for communalism. Option C என்ன சொல்லியிருக்காங்கன்னா it leaves no room for casteism, ஓகேங்களா? ஸோ ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்னா என்னென்னா, இதை நான் ஃப்யூச்சர் கிளாஸ்லேயும் நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். பிரியாம்பிள் எடுக்கிறப்ப உங்களுக்கு நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். பட் அதுக்கு முன்னாடி நான் ஃப்ராட்டர்னிட்டியை பற்றி நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃப்ராட்டர்னிட்டினா என்னென்னா சகோதரத்துவம், ஓகேங்களா? தென் எப்படின்னா ஒரு நாடுன்னு இருந்தால் எல்லாருமே சகோதரத்துவமாக இருக்கணும், ஓகேங்களா? யாருமே வந்து அடிச்சிக்கக்கூடாது, கேஸ்ட்டை வச்சு அடிச்சிக்கக்கூடாது, ரீஜியனை வச்சு அடிச்சிக்கக்கூடாது, கம்யூனலிசம் வச்சு அடிச்சிக்கக்கூடாது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த காவேரி டிஸ்பியூட்ஸ்லாம் போயிட்டு இருந்திருக்கும். அந்த காவேரி டிஸ்பியூட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் நடந்திருக்கும். ரீஜனலை வச்சு நம்ம வந்து நிறையா சண்டை போட்டுட்டு இருந்தோம், ஓகேங்களா? ஸோ கர்நாடகா பீப்புளுக்கும் தமிழ்நாடு பீப்புளுக்கும் அடிக்கடி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம ரீஜனலிசம் ஃபைட் பண்ணக்கூடாதுன்றதை தான் அதை என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, it leaves no room for regionalism, ஓகேங்களா? தென் அடுத்தது it leaves room for communalism, ஓகேங்களா? கம்யூனலிசம்னா ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை மட்டும் சேர்ந்து ஃபைட் பண்ணுறது, ஓகேங்களா? இந்த கம்யூனலும் அந்த கம்யூனலும் ஃபைட் பண்ணுறது தான் அந்த கம்யூனலிசம், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லியிருந்தேன்னா டாப் ஏன்னா it leaves room for, அதாவது வழி வகுக்குது, ஓகேங்களா? ஆனால் இது வழி ஃப்ராட்டர்னிட்டியில் வந்து வழி வகுக்காது, ஓகேங்களா? எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறதா பற்றி பேசுகிறோம், ஓகேங்களா? ஸோ கம்யூனல் ஃபைட்டும் நடக்கக்கூடாதுன்றது தான் ஃப்ராட்டர்னிட்டியோட மீன், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஸ்டிசம், ஓகேங்களா? ஜாதி பார்த்து நம்ம ஜாதி பார்த்து சண்டைலாம் நிறையா இப்போ நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை இந்தியா எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்ட் பேஸ்டு வந்து நிறையா ஃபைட் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே என்னென்னா ஃப்ராட்டர்னிட்டியை, ஓகேங்களா, ஒற்றுமையை, ஓகேங்களா, யூனிட்டியை வந்து பாதிக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த சகோதரத்துவமாக இருக்கிறதுக்காக நம்ம எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறத பற்றி பேசுகிறது தான் இந்த ஃப்ராட்டர்னிட்டி, ஓகேங்களா? ஸோ இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏவும் சியும் தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா ஏல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா it leaves no room for regionalism அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதேமாரி ஆப்ஷன் சி வந்து it leaves no room for casteism அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் ஏ அண்ட் சி மட்டும் தான் கரெக்டு. பி பார்த்தீங்கன்னா it leaves, அதாவது it leaves room for communalism அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்யூனலிசத்துக்கு அதை வழி வகுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து என்னென்னா அந்த ஆப்ஷன் வராது. So option A and C தான் கரெக்டான answer. Okay, by what name or names is our country mention in the constitution, ஓகேங்களா? அதாவது இந்திய அரசமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் யாது, ஓகேங்களா? நம்ம கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா ஆர்டிகல் 1ல் என்ன பண்ணி சொல்லியிருந்திருப்பாங்கன்னா இந்தியா that is Bharat அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? நம்ம இதை வந்து நான் யூனியன் டெரிட்டரி எடுக்கிறப்ப இந்த டாப்பிக்கை நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா என்னென்னு மென்ஷன் ஆயிருக்குன்னா இந்தியா அண்டு பாரத்னு தான் மென்ஷன் ஆயிருந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த which ideology threatens Indian unity, ஓகேங்களா? எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது, ஓகேங்களா? ஸோ நான் தான் ஃப்ராட்டர்னிட்டி சொல்கிறப்ப என்ன சொன்னேன்னா ஃப்ராட்டர்னிட்டியில் வந்து என்னென்ன சொன்னேன், சகோதரத்துவமாக இருக்கணும், ஸோ ஃபைட் பண்ணிக்கக்கூடாது, யூனிட்டியாக இருக்கணும் அப்படின்ட்டு இருப்பேன், ஓகேங்களா? ஸோ ஃப்ராட்டர்னிட்டின்ற வேர்டு வந்து எதுக்கு அகைன்ஸ்டாக இருக்குன்னா கம்யூனலிசம்க்கு அகைன்ஸ்டாக இருக்கும், ஓகேங்களா? தென் கேஸ்டிசத்துக்கு அகைன்ஸ்டாக இருக்கும். தென் ரிலீஜியன் பேஸ்டு, ஓகேங்களா? ரிலீஜியன் பேஸ்டு, இப்போ மத சார்ந்து பிரச்சனைகள் நிறையா வருதுல்ல, ஸோ இதுக்கு அகைன்ஸ்டாக வந்து இருக்கிறது தான் ஃப்ராட்டர்னிட்டி, ஓகேங்களா? இப்போ இந்தியாவோட யூனிட்டியை வந்து கெடுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 4 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கம்யூனிசம் வராது, ஓகேங்களா? கம்யூனிசம்ன்றது ஒரு வேறு விதமான ஐடியாலஜி, ஓகேங்களா? அதேமாரி சோசியலிசமும் வேறு விதமான ஒரு ஐடியாலஜி, ஓகேங்களா? தென் டெமோக்ரஸி, மக்களாட்சி வந்து இந்தியன் யூனிட்டியை வந்து கெடுக்க போகிறதில்ல. கம்யூனலிசம் தான், அந்த வகுப்புவாதம் தான், பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு வகுப்பாக பிரிஞ்சு ஒரு கிளாஸாக பிரிஞ்சு ஃபைட் பண்ணுறாங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் என்ன பண்ணுன்னா இந்தியாவோட யூனிட்டியை வந்து பாதிக்கும், ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக அம்மன்றங்களுக்கு ஆதார மூலம் ஆகும். செகண்ட் பாயிண்ட்னா வரன் முறைப்படுத்தப்பட்ட அரசாங்கம் என்பது மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்தே முகிழ்த்தெழுகிறது, ஓகேங்களா? மேற்கண்ட கூற்றுகளில் எது சரியானது, ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட்னா constitution spring from a belief in yes. அதாவது கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இப்போ ஒரு கவர்மெண்ட்னா கவர்மெண்ட்டுக்கு ஃபுல் பவரையும் கொடுத்துட்டா அது என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோக்ராட்டிக் இல்லைனா சர்வாதிகார ஆட்சி மாதிரி ஆகிடும், ஓகேங்களா? ஆனால் கவர்மெண்ட்டோட பவரை லிமிட் பண்ணுறது தான் கான்ஸ்டியூஷன். அதாவது ஒரு இது இருக்குது, ஒரு லிமிட்டு தான் உனக்கு, இதுக்கு மேலே நீ வந்து ஆட்சி பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அந்த லிமிட்டுக்கு மேலே நீங்கள் தாண்டிட்டால் கவர்மெண்ட் போயிடும், ஓகேங்களா? ஸோ அந்த லிமிட்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான் யார் யாருன்னா நம்ம கான்ஸ்டியூஷன். அந்த கான்ஸ்டியூஷன் லெவலில் தான் நம்ம பார்த்த அந்த டெமோக்ரஸி, ரிபப்ளிக் எல்லாமே வந்து அதுக்குள்ளே அந்த வேர்டாக தான் வரும், ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்படுவதில்லை, சட்டமன்ற லெஜிஸ்லேட்டிவால் உருவாக்கப்படுறது கிடையாது. எது யார் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுனா பார்லிமெண்ட் தான் இது பண்ணுவாங்க. பட் ஆப்ஷன் வந்து அதில் போத் 1 and 2 கொடுத்துருக்கு. பட் ஆனால் ஆப்ஷன் வந்து 2 மட்டும் தான், ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் 2 மட்டும் தான், ஆப்ஷன் சின்றது தப்பாக கொடுத்துருக்கு, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பேசிக்ஸ் எல்லாமே பார்த்தோம். டெமோக்ரஸினா என்ன, தென் சாவர்னிட்டினா என்ன, அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்னா லிபர்ட்டினா என்ன, ஈக்குவாலிட்டினா என்ன, தென் மொனார்கி, சர்வாதிகார ஆட்சி, இந்த மாதிரி சில நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம், ஓகேங்களா? ஸோ then ப்ரீவியஸாக கொஸ்டின்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். Then next topic நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா salient features of the Indian constitution, ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு அம்சங்கள் என்னன்னு சொல்லி நம்ம அடுத்த நெக்ஸ்ட் டாபிக் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? Thank you.